உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது parampariya vaithiyam. பாரம்பரிய வைத்தியத்தில் இடுப்பு கடுப்புக்கான மருத்துவம். இடுப்பு கடுப்புனா இந்த இடுப்புக்கு கீழே வந்து உள்ளே குடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா உடலில் உள்ள சத்துக்கள் முழுவதும் போயிருக்கும், சத்தான உணவு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அதிக அளவு இரத்தப்போக்கு இருக்கிறவங்களுக்கு இந்த இடுப்பு கடுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கடுப்பு தாங்காமல் நிறைய பேர் தவறான முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க. ஏன்னா மரணத்துக்கு போயிடுவாங்க. இந்த வலி தாங்க முடியாமல் நிறைய தப்பான முடிவெடுத்து இறந்தவங்களாம் இருக்காங்க. அதில் முக்கியமாக மருந்து கருவேப்பிலை, திப்பிலி, நிலப்பனை, மிளகு, அன்னாச்சி பூ, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக செஞ்சு இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இடுப்பு கடுப்பு. இடுப்பு கடுப்பு அப்படின்றத கிராமப்புறத்தில் வந்து இடுப்பு சல்லக்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இடுப்பு சல்லக்கடுப்புனாக்கா அந்த ரெண்டு பக்கத்தில் உள்ள கிட்னிக்கும் நடுவில் வந்து வலிக்கும், நல்லா குடையிற மாதிரி வலிக்கும். முதுகு தண்டுவடம் நடுவில் வலிக்கும். அவங்களால ஒரு கழிச்சும் படுக்க முடியாது, நல்லா மல்லாக்கையும் படுக்க முடியாது. அப்படியே வலினாலும் அந்த வலி எடுக்கும். அதுக்கு தான் வந்து இடுப்பு கடுப்பு, இடுப்பு சல்லக்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வருது அப்படின்னு பார்க்குறப்போ, பெண்களுக்கு வந்து அதிக இரத்தப்போக்கு, அதிக வெள்ளைப்பாடு, சத்து பற்றாக்குறையில் இருக்கிறவங்களுக்கு ரத்தோட்டம் சரியா இல்லை அப்படின்ற போது அவங்களுக்கு அந்த வலி வரும். ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா சிறுநீரில் வந்து புரதம் வெளியாயிருச்சுனாக்கா அவங்களுக்கும் அந்த கடுப்பு இருக்கும். இது ஆணும் சாப்பிடலாம், பெண்ணும் சாப்பிடலாம். அந்த கடுப்பு போக வரைக்கும் வந்து சாப்பிடணும். சரி விகித உணவுகள் வந்து நேரத்துக்கு சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுனாக்கா அந்த இதை வந்து சரி பண்ணிடலாம். கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கிறணும். இடுப்பு கடுப்புக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கருவேப்பிலை சாறு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட நிலப்பனை கிழங்கு வகையை சேர்ந்தது. இதை நல்லா பொடிச்சு பொடியாக வச்சுருக்குறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். திப்பிலி, அன்னாச்சிப்பூ, மிளகு மூணு இடித்து பொடியாக வச்சுருக்குறோம். பொடியே கூட சேர்த்துக்கலாம். தேன் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா சாப்பிட்றதுக்கு வாசமாக இருக்கும். உரப்பும் இனிப்பு எல்லாம் துவர்ப்பு மூணும் சேர்ந்த சுவையில் இருக்கும். வலி போக வரைக்கும் இந்த மருந்து தயார் பண்ணி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த கடுப்புன்றது நீங்கள் ஒரு ஒரு நாளும் மருந்து சாப்பிட்றப்போ வலி வந்து குறையிறது நல்லா தெரியும். நல்ல ஆகாரங்கள் நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. அந்த புளித்த உணவுகள் சாப்பிடாதீங்க. ரசம், புளிக்குழம்பு அந்த மாதிரி புளித்த பழங்கள் கூட சாப்பிடாம நீங்கள் மித்த காய்கறிகள் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த மருந்து எடுக்கிற நாட்களில் வந்து மாமிச உணவுகளும் சாப்பிட வேண்டாம். புளித்த உணவுகளும் மாமிச உணவுகளை தவிர்த்துட்டு சாதாரணமாக நல்ல சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மருந்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த இடுப்பு கடுப்பு, சல்லக்கடுப்புன்றது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரியாகும்.
இடுப்பு கடுப்புக்கான மருந்தில் மிளகு, அன்னாச்சிப்பூ, கருவேப்பிலை, நிலப்பனை, திப்பிலி, தேன் இது கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை அப்படியே சாப்பிட்டு வந்தாங்கன்னா கொஞ்ச நாளில் அந்த இடுப்பு கடுப்பு குறைஞ்சிரும். இடுப்பு கடுப்புக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.